அனைவருக்கும் வணக்கம். T N P S C easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, T N P S C இருக்கக்கூடிய அந்த கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வு அது ரிலேட் அதில் இருக்கக்கூடிய தலைப்புகளில் ஒரு தலைப்பு தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்னன்னா சொலவடைகள். இது பார்த்துட்டோம்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்குது. அதாவது டேர்ம் ஒன் தமிழ் புக்கில் பாடம் ஒன்றில் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த சொலவடைகள்னே டேரெக்டாக கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு பழமொழியை நிறைவு செய்க அப்படிங்கிற தலைப்பு கீழேயும் கொடுக்குறாங்க. இதே இது பார்த்துட்டிங்கன்னா குரூப் டூ எக்ஸாமில் உங்களுக்கு ஒன்று கேட்டிருந்தாங்க, கார்த்திகை மாதம் டேஸ் கண்ட மாதிரி அப்படின்னு, கார்த்திகை மாதம் பிறையை கண்ட மாதிரி அப்படிங்கிறது அதுக்கு உங்களுக்கு பதிலாக வரும். அதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் தான் இருக்குது. டோட்டலாக இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இது கொடுத்துருக்காங்க. நான் முப்பது இது உங்களுக்கு இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இந்த சொலவடைகள். அதில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். நாம் இதில் கொடுத்துருக்க அந்த முப்பது இதையும் பார்க்கறதுக்கு முன்னாடி சொலவடைகள் என்பவைனா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சொலவடைகள் என்பவை சிறு சிறு தொடர்களாக வட்டார பேச்சு வழக்கில் வந்து வழங்கி வருபவை. இது வந்து பேச்சு மொழியின் அழகியலையும் பண்பாட்டு கூறுகளையும் வந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி பொருட்செறிவு மிக்க சொலவடைகளை வந்து நாட்டுப்புற மக்களும் வந்து தன்னோட பேச்சில் இயல்பாக பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி பயன்படுத்துறது வந்து தொன்மை வாய்ந்த மொழிகளுக்கே உரிய தனிச்சிறப்பாக கருதுகிறோம். இதை தான் வந்து சொலவடைகள் அப்படின்னு சொல்கிறோம். புக்கில் இந்த லெசன் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு கதை மாதிரி கொடுத்துருப்பாங்க. நான் வந்து அந்த சொலவடைகளை மட்டும் இது பண்ணி செலக்ட் பண்ணி அந்த சொலவடைகள் மட்டும் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இல்லை அந்த கதை மாதிரி தான் கேட்குறதுக்கு நல்லா இருக்குன்னு தோணுச்சுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கதை மாதிரியும் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? அடுத்தது செகண்ட் ஒன், அணை உடைஞ்சு போன வெள்ளம் அழுதாலும் வராது. விளைச்சலுக்கும் டேஸுக்கும் ஜென்ம பகை. விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் ஜென்ம பகை. அடுத்து எறும்பு ஊற கல்லும் தேயுங்கிற மாதிரி, எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க அந்த இதில். அடுத்தது டேஸ் மாடுதான் ஊருக்குள் விலை போகும். இது என்னது? உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ள விலை போகும். அடைமழை விட்டாலும் டேஸ் விடாது. அலைமழை அடைமழை விட்டாலும் செடி மழை விடாது. ஏழாவது பாருங்க, டேஸ் கழுதை எடுத்ததாம் ஓட்டமுங்கிற அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. டேஸ் கழுதை இந்த இடத்துக்கு உங்களுக்கு என்ன வரும்னா நினைச்சதாம் கழுதை நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம்ங்கிற மாதிரி அப்படின்னு வரும். குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம். அடுத்து சொப்பனத்தில் கண்ட அரிசி டேஸுக்கு டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா?
நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கெல்லாம் பூச்சி படம் எடுக்கலாமா அப்படின்னு. இந்த நாக்கெல்லாம் பூச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு எதை குறிக்கும்னா இங்கே வந்து மண்புழுவை குறிக்கும். ஸோ நல்ல பாம்பு அப்படிங்கிறது படம் எடுக்கலாம். அதே மண்புழு பாம்பு மாதிரியே இருக்கிற மண்புழு வந்து படம் எடுக்க முடியுமா? அடுத்தது ஆ ஆயிரம் களம் நெல்லுக்கு டேஸ் போதும், ஒரு அந்து பூச்சி போதும், ஒரு அந்து பூச்சி போதும். ஆள் கூடுனா பாம்பு சாகுமா? கையை ஊனித்தான் டேஸ் போட முடியும். கரணம். அடுத்தது பாருங்க, காவடி பாரம் சு சுமக்கிறவனுக்கு தான் தெரியும். இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசியேப்பம். பதினைந்தாவது பாருங்க, நாலு வீட்டில் கல்யாணமாம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமாம். அவப்பொழுது போக்குவதிலும், அவப்பொழுது அப்படின்னா வீணாக பொழுது போக்குதல். டேஸ் நல்லதும்பாங்க அப்படின்னா எங்க என்ன வரும்னா தவப்பொழுது. டேஸ் குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா அப்படின்னா பாடி பாடி குத்தினாலும் பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா. அடுத்தது அதிர அடிச்சா டேஸ் விளையும், அதிர அடிச்சா உதிர விளையும். அடுத்து குத்துக்கல்லுக்கு என்ன டேஸ் மாதிரி, குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலாங்கிற மாதிரி, குளிரா வெயிலாங்கிற மாதிரி. டேஸ் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். எதுல விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கங்கிறாங்க? அகழியில் விழுந்த, அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். கார்த்திகை மாசம் டேஸ் கண்ட மாதிரி அப்படின்னா பிறையை. ஏன்னா கார்த்திகை மாதங்கிறது உங்களுக்கு பனிமூட்டம் கொஞ்சம் நிறையா இருக்கிறவருக்கும் அப்போ அந்த பிறையை கண் காண்பதே வந்து அரிதாக இருக்கும். அதுக்கு வந்து அந்த செயல் கூப்பிடுவாங்க. அடுத்தது அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை. இருபத்தி மூணாவது பாருங்க, அள்ளுறவன் பக்கத்தில் இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. அடுத்தது இருபத்தி நான்காவது, அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். இருபத்தஞ்சு பாருங்க, தட்டான் தாழ பறந்தால் தப்பாமல் மழை. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நான் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்கேன். இருபத்தி ஆறு, தை மாத மழை தவிட்டுக்கும் உதவாது, பட்டம் தவறினால் நட்டம். அடுத்து கடுங்காத்து மழை கூட்டும், கடும் நேசம் பகை கூட்டும். கார்த்திகை மாசம் கடுமழை பெய்தால் கல்லின் மேலிருக்கும் புல்லும் கதிர்விடும். கடைசி ஒன்று பாருங்க, களையும் மேகத்தை கண்டு கட்டியிருந்த விதையை வட்டிக்கு விட்டானாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.